வணக்கம், மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கிறோம். எல்லாரும் நலமா இருக்கிறீர்களோ?
இருக்கிறோம்.
நாங்கள் நலமா இருக்கோம் ஆஃப்டர் லாங் டைம்.
உலகத்து உறவுகளுக்கு மீண்டும் பொங்கல் வாழ்த்துக்கள். இந்த பொங்கல் ஓஹோன்றிருக்க எங்கள் எல்லார் சார்பிலும் உங்களுக்கு வாழ்த்துக்கள் இனித்தாக. இன்று கல்யாண சந்தை. இந்த கல்யாண
அதென்ன அதன் அதென்ன கல்யாண சந்தையாண்டு மரக்கரை சந்தை, மீன் சந்தை, தளவாட சந்தை எடு.
நீங்க
என்ன கல்யாண
இது புலம்பெயர் தேசத்திலே ஒரு கல்யாண சந்தை மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது எல்லார் வாழ்விலும். இப்பொழுது நீங்கள் அப்பா அம்மாவாக இருப்பீர்கள். உங்கள் பிள்ளைகளுக்கு ஆணாக இருந்தால் என்ன, பெண்ணாக இருந்தால் என்ன, அவர்களுக்கு கல்யாணத்தை பேசுவீர்கள். அந்த அதுதான் கல்யாண சந்தை. அந்த வயதில் நீங்கள் இப்பொழுது உங்கள் பிள்ளைகளுக்காக கல்யாணத்தை பொருத்தம் பார்த்து கொண்டிருப்பீர்கள். உங்களுக்கு சில டிப்ஸுகள். நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு கல்யாணம் பேசுகிறீர்களா? அப்போ இந்த பதிவு உங்களுக்காகத்தான். உங்கள் ஆண் பிள்ளைக்கோ இல்லை உங்கள் பெண் பிள்ளைகளுக்கோ இப்போ திருமணம் பொருத்தம் பார்க்கிறீர்களா? அப்போ இந்த பதிவும் உங்களுக்கானதான். பெற்றோராக இருந்து உங்கள் பிள்ளைகளுக்கு ஒரு திருமணத்தை பேசி செய்து வைப்பது என்பது எவ்வளவு கடினமான விடயமாக இப்போது மாறிக்கொண்டிருக்கிறது. உங்கள் பிள்ளைகள் அந்தந்த வயதில் தாங்கள் தங்களுக்கு பிடித்த ஆணையோ இல்லை பெண்ணையோ அவர்களாகவே தேர்ந்தெடுப்பார்கள் என்றால் அப்பாடா பெரியதொரு பிரச்சனை தீர்ந்தது என்று நீங்கள் நிம்மதி பெருமூச்சு விடுவதும் எங்களுக்கு கேட்கிறது.
இல்லையே அப்ப அப்ப அந்த நேரத்துல அப்படி நிற்கவே இல்லையே ஐயா. இப்ப இல்ல, முடிஞ்சா பிறகு நினைக்கிறேன். முந்தி எல்லாம் அப்படி நினைக்கல. வேல் படிங்கோ படிங்கோ படிங்கோ, உங்க உங்க ரோடு வழியா நிக்க, எங்க பொம்பளைய பார்க்காத, எங்க மாம்பளைய பார்க்க வேண்டாம் நின்றாங்க.
இல்லை தப்பி பார்க்க விடையில பேச விடையில என்ன
ஆக்காவோட இல்லை.
நிச்சயமா.
அந்த நேரத்துல ஆசைகள் எட்டி பார்க்க அடிச்சு அமர்த்தி இருத்தி விட்டீங்களா என்ன?
ஏ
யா இல்லை, நீங்கள் தப்பி தவறி நீங்கள் உங்கள் பிள்ளைகளை நல்ல பிள்ளைகளாக வளர்க்க வேண்டும் என்று அவர்கள் படிக்கும் போதோ அல்லது பாடசாலைகளில் இருக்கும் போதோ இப்படியான நட்புகளால் அவர்களின் படிப்பு தடப்பட்டு விடக்கூடாது என்று ஒரு கண்டிப்பான அப்பா அம்மாவாக நீந்த நீங்கள் அவர்களை வழிநடத்தியும் இருப்பீர்கள்.
ஓமோ
அதே நேரத்தில் அவர்களுக்குள் அரம்பிய அந்த காதலை முளையுடனே கிள்ளி நீங்கள் எறிந்தும் இருப்பீர்கள். ஆனால் அதற்காக நிஜத்தை யதார்த்தத்தை சொல்கிறோம். இது யார் மனதையும் நோகடிக்கும் நோக்கத்துக்காக அல்லது யார் மனதையும் வேதனைப்படுத்தும் நோக்கத்துக்காக தயவு செய்து சொல்லப்படவில்லை என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். வாழ்க்கையின் நிஜத்தை சொல்கிறோம். அந்த காலத்தில் அல்லது பிள்ளைகள் இளம் வயதாக இருக்கும் போது இந்த பிள்ளை காதல் கீதல் என்று தன் படிப்பை குழப்பக்கூடாது என்பதற்காக அவர்களை அவர்களின் முன்னேற்றத்தை நீங்கள் உருவாக்க வேண்டும், நல்ல ஒரு ஆளாக உருவாக்க வேண்டும் என்றே உங்கள் பிள்ளைகளை ஆணோ இல்லை பெண்ணா இருந்தாலும் கூட அவர்களின் காதலை அல்லது ஒரு ஆணாக இருந்தால் அவருடைய பெண் நண்பர் நண்பிகளை நீங்கள் வீடுகளுக்கு கூட்டிக் கொண்டிருக்கும் போது பேசியிருப்பீர்கள் அல்லது அவர்களை எதிர்த்திருப்பீர்கள்.
அப்படியானால் உங்கள் பிள்ளையை நீங்கள் நல்ல பிள்ளையாக வளர்த்த நல்ல ஒரு பெற்றாராக நீங்கள் இருக்கிறீர்கள். எது எப்படி இருந்தாலும் இன்று உங்கள் பிள்ளை, அது ஆணோ இல்லை பெண்ணோ, இன்று கல்யாண வயதில் நிற்கிறார் என்றால் அவருக்கு யதார்த்தமாக அல்லது நிஜ வாழ்க்கையில் கன பிரச்சனைகள் உருவாவதை அல்லது உருவாகக்கூடிய சந்தர்ப்பங்களை இந்த நாடுகள் தந்திருக்கிறது. ஒரு நல்ல துணையை தேடுவீர்கள். இப்போ எங்கள் கேள்வி என்னவென்றால், உங்கள் படித்து நன்றாக வேலைக்கு போய் உழைக்கும் உங்கள் மகனிற்கோ இல்லை மகளுக்கோ எப்படியான துணையை நீங்கள் தெரிவு செய்வீர்கள் அல்லது எப்படியான ஒரு துணையை நீங்கள் சிபாரிசு செய்வீர்கள்?
நிச்சயமா என்ன அவற்றை படிப்புக்கு ஏற்ற மாதிரி ஈக்குவலா அல்லது அவற்றை படிப்புக்கு கூடுதலா தான் நாங்க பார்ப்போம். இதுல என்ன மாற்று கருத்து
நேரத்தில் உங்கள் மகன் அல்லது மகள் சொல்வார், நான் டாக்டராக இருக்கிறேன், இன்ஜினியர் இருக்கேன், எனக்கு அதே ஃபீல்டில் மாப்பிள்ளை வேண்டாம் அல்லது பெண் வேண்டாம், என வேறு ஃபீல்டில் படித்தவை தான் எனக்கு விருப்பம் என்றும் சொல்லலாம். என்ன அது அவர்களின் விருப்பம் என்ன. அப்ப இப்பொழுது நாகரிகமான இந்த உலகத்தில் அநேகமான பெற்றோர்கள் வெள்ளைக்காரன் அல்லது வேறு இனத்தவரை கல்யாணம் முடிப்பதை பெருமை அடைக்கிறார்கள், பெருமையாக பேசுகிறார்கள். இந்த வினோதமான மனநிலையை எனக்கு என்ன சொல்வதென்றே தெரியவில்லை.
இல்லையா ஐயா? இல்ல,
இல்ல அது காண தவிக்க இல்லாத நிலைமை.
அதைத்தான். இல்ல இல்ல, இது வந்து நீங்கள் சில நேரம் அப்படி நினைக்கலாம். அது பேருந்து சம்பந்தம் அடிக்கணும் ஒழிய உள் நோக்கு உள் உள்ளார அவர்களுக்கு சந்தோஷம் இல்லை ஐயா, விருப்பம் இல்லை. நிச்சயமா வேறு இனத்தை காட்டினால் எப்படி ஐயா கம்யூனிகேஷன்? யோசிச்சு பாருங்க. தமிழாக்கள் தமிழ கமிட்டியோட இருந்து போட்டு இன்னொரு வெள்ளக்காரன் வீட்டை போய் என்னென்னு கொண்டாடலாம். ஒரு சும்மா சிரிப்புக்கு சந்தோஷத்துக்கு சொல்லுவேன் ஒழிய, ஆனா உள்ளார அவர்களுக்கு பெரிய விருப்பம் இராது. பிள்ளைகள் காதலித்து விட்டார்கள் என்பதற்காக கட்டி கொடுக்கிறார்கள். இதுதான் யதார்த்தம்.
தமது தமது வாழ்க்கை துணைவியாக எப்படி யார் வர வேண்டும் என்பதை ஒரு அந்த அந்த கல்யாண சந்தையில் இருக்கும் ஆணோ பெண்ணோ தான் முடிவெடுக்கிறார்கள். அவர்களின் விருப்பத்தை நோக்கித்தான் அவருடைய பெற்றோர்களும் தேடுகிறார்கள். துரதிருஷ்டவசமாக இலகுவில் அப்படி ஒரு வெளியில போய் பேசி செய்வது என்பது ஒரு இலகுவான காரியமாக இல்லை. என்ன யாரை கேட்டாலும் எந்த பெற்றாரும் வேதனையுடனும் பெருமூச்சுடனும் தான் இந்த விடயத்தை பற்றி பேசுகிறார்கள்.
தற்போது
என்ன இன்னும் சொல்ல போனால் பிள்ளைகளுக்கு திருமணம் பேசி செய்து வைப்பது என்பது ஒரு நைட் மியர், இரவிலே கனவு கண்டு திருக்கிட்டு எழும்புவதை போல் இருக்கிறது என்று பலர் சொல்லுகிறார்கள். இதில் உண்மையும் இருக்கத்தான் செய்கிறது. என்ன இதில் என்ன ஒரு வேடிக்கையான விஷயம் என்றால், இந்த சாத்திரம், ஜாதகம், பொருத்தம் என்றால் என்ன என்று தெரியாத பல பெற்றோர்கள் எல்லாரும் இந்த பொருத்தத்தை நூறு வீதம் பொருந்த வேண்டும் என்றே அடம் பிடிக்கிறார்கள். இது ஏனென்று அவர்களுக்கும் தெரியாது, அவர்களை சுற்றி இருப்பவர்களுக்கும் நிச்சயமாக தெரியாது. இதையே இக்கேள்வியே அவர்கள் திருமணம் செய்த காலத்தில் நீங்கள் பார்த்தீர்களா என்று கேட்டால் அவர்களின் மறுமொழி என்னவா இருக்கும்? நிச்சயமாக அவர்கள் திருமணம் செய்யும் போது அவர்கள் ஜாதக பொருத்தம் பார்த்தே இருக்க மாட்டார்கள். ஆனால் இதை பற்றிய அனுபவம் அறிவு இல்லாதவர்கள் நூறு வீதம் பொருந்த வேண்டும் என்று அடம் பிடிப்பது எந்த கோணத்தில் இதை ஏற்றுக்கொள்வது என்று எனக்கு தெரியவில்லை. என்ன
இல்ல இல்ல அது என்னன்னு கேட்டால் அதுக்கு காரணம் வந்து வாழ்க்கையிலே அவர்கள் அந்த பட்ட துன்பங்கள் துயரங்கள். இப்படி ஒரு பொருத்தம் பார்த்து செய்தால் நிச்சயமாக தந்த பிள்ளை நல்ல சந்தோஷமா இருக்கலாம் என்ற ஒரு எடுகோள், அதுக்கு ஒரு அந்த ஒரு நிலைப்பாட்டில் அவர்கள் அதை முன்னின்று செயற்படுத்துறான்னு நினைக்கிறேன்.
இல்லை, ஒவ்வொருத்தரும் அவர் அப்பாவா அப்பா அம்மா கல்யாணம் சந்தை வைக்கும் போது அவர் தானே கல்யாண பொருத்தம் பார்க்காமலே செய்திருப்பார். இல்லை அவர் காதலித்து முடித்திருக்கலாம். ஆனால்
அதுதான் ஐயா அவற்றை அனுபவம், அவற்றை பேட் பேட் அனுபவம் செயற்பாடு. அதால அவர் பிள்ளை தண்டை பிள்ளையா நல்லா சந்தோஷம் இருக்கும்ன்றதுக்கு அந்த பொருத்தம் பார்த்தா நல்லா இருக்கும். அஞ்சு எட்டு பொருத்தம் நல்லா இருந்தால் பிள்ளைய சந்தோஷம் இருக்கும். அந்த ஒரு நோக்கத்துல அவசியம் பார்க்கினேன். இந்த தாங்கள் பார்க்காதவையெல்லாம் பார்க்கறதுக்கு காரணம் தங்களோட பேட் எக்ஸ்பீரியன்ஸ்.
அதையும் தாண்டி புரிந்து கொள்ளுங்கள், எங்கள் தமிழாக்களுக்கு ஒரு பழக்கம் இருக்கிறது. தமிழாக்கள் தமிழாக்களிடம் சம்பந்தம் பேசும் போதெல்லாம் மட்டும்தான் இந்த சாதி சமயம் சம்பிரதாயம் பற்றி கேட்பார்கள், பேசுவார்கள். இதையே வேற்று இனத்தவர்களை அவர்களின் பிள்ளைகளை வாழ்க்கை துணையாக ஏற்றுக்கொண்டால் இந்த சாதி சமயம் எங்கே போகிறது? இல்லை அவர்களிடம் இது பற்றி கேட்கத்தான் முடியுமா? அப்படி நீங்கள் கேட்டால் என்ன நடக்கும் தெரியுமா? அங்கே சட்டம் உங்களை நோக்கி பாயும். அதற்காக நீங்கள் வேற்று இனத்தருடன் போகும்போது இதையெல்லாம் கதைக்க மாட்டீர்கள். எங்களுடைய தமிழாக்கள் தமிழாக்களுடன் பேசும்போதுதான் இப்படி கதைப்பீர்கள். எனவே இப்படியான நிறைய நடைமுறை சிக்கல்களை தாண்டி இன்று நிறைய பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளுக்கு கல்யாணத்தை ஒரு பகல் கனவாகவே மாறிக்கொண்டிருக்கிறது. கல்யாணம் என்று சொன்னாலே பல பேருக்கு பயம் உருவாகிறது. எனவே இதை தவிர்ப்பது எப்படி என்று சொன்னால் இளம் வயதில், அதுவும் இந்த பாவம் இந்த பெற்றோர்கள் அவர்களில் தங்களால் இயன்ற மட்டும் ஓடி ஓடி முயற்சி செய்கிறார்கள். என்றாலும் ஒரு நல்ல வரனை ஒரு நல்ல மணமகளை அவர்களால் தேர்வு செய்ய முடியாமல் அவர்கள் படும் பாடு இருக்கிறதே, அது பெரிய பாடாகவே இந்த புலம்பெயர் தேசங்களில் இருக்கிறது. என்று இன்று ஒரு கல்யாண சந்தை என்பது மிகவும் சவாலான ஒரு கஷ்டமான ஒரு விடயமாக இருக்கிறது. எனவே நீங்கள் தான் உங்கள் பிள்ளைகளை இளம் வயதில் இருக்கும் போதே அவர்கள் காதலித்தால் பொல்லை தூக்காதீர்கள், காதலை விரட்டாதீர்கள். காதலையும் படிப்பையும் சமமாக தண்டவாளம் போன்று பாவிப்பீர்களாயிருந்தால் எல்லோருடைய வாழ்க்கையும் சந்தோஷம் பெறும். என்றாலும் இந்த கல்யாண சந்தையில் இருக்கும் உங்களுக்கும் நல்ல வரன்கள் அமைந்து உங்கள் வாழ்க்கையும் சிறப்படைய எங்கள் வாழ்த்துக்கள்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களும் பார்த்து பயன்பெற வேண்டும் என்று நினைத்தால் ஷேர் பண்ணுங்க. அத்துடன் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்து விடாதீர்கள். நன்றி, வணக்கம்.